பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
மணி 8 ஆகுது. என்ன இவர் இன்னும் ஆளை காணோம். அப்பா எங்கே கூட்டிகிட்டு போயிருப்பாரு? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. என்னதான் பண்ணுறாங்க ரெண்டு பேரும்?
அண்ணா.
வா சிதம்பரம், ஏன் இவ்வளோ நேரம்?
கொஞ்சம் வேலை இருந்துச்சுண்ணா, அதான் முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு.
மாப்பிள்ள, இவன் என் தம்பி, என்னோட சித்தி பையன், பேரு சிதம்பரம்.
வணக்கம் மாமா.
வணக்கம் மாப்பிள்ள. என்னால் கல்யாணத்துக்கு வர முடியல, அதான் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தேன். அண்ணன் இதுமாரி சொன்னாங்க, தோட்டத்தில் இருக்கேன் வான்னு, அதான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன். நல்லா இருக்கீங்களா?
ஆ சரிங்க மாமா. நான் நல்லா இருக்கேன்.
மாப்பிள்ள, இவனால தான் வர முடியல. ஆனால் பசங்களும் இவங்க வீட்டுக்கார அம்மாவும் வந்தாங்க கல்யாணத்துக்கு.
ஆ ஆமாம் மாப்பிள்ள, ஆனால் என்னால் தான் வர முடியல.
அட விடுங்க மாமா, இதில் என்ன இருக்கு? பசங்களும் அத்தையும் வந்தாங்களா? நான் பார்க்கவே இல்லையே.
மாப்பிள்ள, நம்ம வீட்டுக்கு லட்சுமி வரமாட்டாங்க, அவங்க தான் என் தம்பியோட ஒய்ஃபு.
ஓ லட்சுமி அத்தை, ஆ தெரியும் தெரியும். அவங்களோட ஹஸ்பண்டா? சரிங்க மாமா.
பரவாயில்லையே, மாப்பிள்ளைக்கு என்ன தெரியலனாலும் என் பொண்டாட்டியை நல்லா தெரிஞ்சிருக்கு.
அது எப்படிடா தெரியாம இருக்கும்? நம்ம வேலைக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேலை? இப்படி கூட்டம் கூட்டமாக உட்காந்து கதை அடிக்கிறது தானே. அப்போ வீட்டுக்கு வந்திருக்கப்போ பார்த்துருப்பாரு, பேசியிருப்பாரு, அதான் அப்படி சொல்கிறாரு.
இருந்தாலும் இருக்கும், ஒரு இடத்துல உட்கார்ற ஆளாவ.
சரி சரி, பேசிட்டே இருக்காத, இந்தா எடுத்து சாப்பிடு. மாப்பிள்ள, நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க.
இல்லை மாமா, எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க. நான் சும்மா இப்படி உட்காந்துருக்கேன் உங்களுக்கு கம்பெனி கொடுத்துட்டு.
அட என்ன மாப்பிள்ள, உங்களுக்காக தான் எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணணும், நீங்களே வேணான்னு சொல்கிறீங்க. ஓ என்னடா மாமனாரே இப்படி பண்ணுறாருன்னு தப்பாக நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லை மாமா, நீங்கள் ஏன் தப்பாக நினைக்கிறீங்க? நான் ஒன்றும் நினைக்கல. நீங்கள் என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்க, அதனால தானே இதே மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதில் என்ன இருக்குது?
அதுக்கு இல்லை மாப்பிள்ள, என்னடா மாமனாரே இப்படிலாம் நம்மளை பண்ண சொல்கிறாரேன்னு ஏதோ நினச்சிப்பீங்கன்னு தான். எங்கேயும் மாமனார் இப்படி இருக்க மாட்டாங்கல்ல, அதான் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்களோன்னு.
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. நீங்கள் ஏன் நினச்சிக்கிறீங்க மாமனார்லாம் இப்படி பண்ண மாட்டாங்கன்னு? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எங்கெங்கே என்னென்னமோ நடக்கும், அதெல்லாம் எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்களா? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அப்புறம் நீங்கள் என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்க. நார்மலாக பேசுனா அதிகமாக பேச முடியாது, அதனால ஜாலியாக அதேமாரி சாப்பிட்டுட்டு பேசலாம்னு நினச்சிருக்கீங்க. இதில் என்ன இருக்குது, விடுங்க.
அப்போ உங்களுக்காக தான் மாப்பிள்ளை இதெல்லாம் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாவது சாப்பிட்லாம்ல. என் பொண்ணுக்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்க.
ஐயோ மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சா, அதனால தான் யோசிக்கிறேன், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
கொஞ்சமாக சாப்பிட்டா போதும் மாப்பிள்ளை, நீங்கள் அதிகமாக சாப்பிடணும்லாம் இல்லை.
என்ன தம்பி, மாமனாருங்க நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறோம், எங்களுக்காக கொஞ்சமாவது சாப்பிட்றது இல்லையா?
சரிங்க மாமா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படி சொல்லுங்க. மாப்பிள்ள எடுத்து சாப்பிடுங்க, ஏன் அப்படியே வச்சிருக்கீங்க?
ஐயோ மாமா, இதுவே ஒரு மாதிரி ஓவராச்சு, இதுக்கு மேலாம் முடியாது. போதும் போதும், நீங்கள் சாப்பிடுங்க.
அட சாப்பிடுங்க மாப்பிள்ள, இன்னைக்கு ஒரு நாள் தானே சாப்பிட போறீங்க, சாப்பிடுங்க, எங்களுக்காக சாப்பிடுங்க.
டேய், அவர் தான் போதும்னு சொல்கிறார்ல, விடுடா, எதுக்குடா கட்டாயப்படுத்துற?
என் அண்ணன் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். ம், போதும் மாப்பிள்ள, போதும், இதுக்கு மேலே வேணாம். அப்புறம் மாப்பிள்ள, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லணும். ம்.
ம் சொல்லுங்க மாமா. நீங்கள் கேட்டு நான் பதில் சொல்லாமல் இருப்பேனா? சொல்லுங்க.
என் பொண்ணை உங்களுக்கு பிடிச்சி தானே கல்யாணம் பண்ணீங்க? ம்.
ஆமாம் மாமா, உங்கள் பொண்ணை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ பிடிச்சி தான் நான் கல்யாணம் பண்ணேன்.
மாப்பிள்ள, என் பொண்ணை பிடிச்சி நீங்களா கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அப்போது என் பொண்ணை நீங்கள் மகாராணி மாரி பார்த்துக்கணும். அவள் கண்ணில் வந்து தண்ணியே வரக்கூடாது, அவள் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அவள் கண்ணில் மட்டும் கண்ணீர் வந்துச்சு மாப்பிள்ள, நீங்கள் என்ன? ம்.
மாமா, நீ கவலையே பண்ணுங்க. உங்கள் பொண்ணை நான் மகாராணி மாரி வச்சு பார்த்துப்பேன். அவள் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கூட தண்ணி வராது, அதுக்கு நான் கேரண்டி. நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் கண்ணுலேருந்து தண்ணி வந்தால் கூட என்னால் தாங்க முடியாது மாமா.
தாங்க முடியாது.
மாப்பிள்ள, அவன் போதையில் உளறான், நீங்கள் அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. என் பொண்ணை நீங்கள் எப்படி பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் பொண்ணை நீங்கள் நல்லா தான் பார்த்துப்பீங்க. உங்களை விட்டால் என் பொண்ணை யாரும் இப்படி பார்த்துக்கவே முடியாது. எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் மாப்பிள்ள நீங்கள். எனக்கு பையன் இல்லாத குறையே நீங்கள் தீர்த்துட்டீங்க. எனக்கு அது போதும் மாப்பிள்ள, எனக்கு அது போதும்.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. நான் இருக்கேன் உங்களுக்கு. உங்களுக்காக நான் இருப்பேன். உங்களுக்கு என்ன வேணாலும் நான் தான் பண்ணுவேன். நான் இருக்கேன். மருமகனாகவும் சரி, பையனாகவும் இருந்தாலும் சரி, நீங்கள் அதை பற்றி கவலையே படக்கூடாது. நான் இருக்கேன் அம்மா, நான் இருக்கேன்.
இது போதும் மாப்பிள்ள, இது போதும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்கள் தான் எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ள. நான் எழுதி கொடுக்குறேன், நீங்கள் தான் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை. யாராலையும் மாற்ற முடியாது. சாப்பிடுங்க மாப்பிள்ள, இந்த சந்தோஷத்துக்காக இன்னும் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. பாருங்க, ஸ்வீட்டு காரம் எல்லாம் இருக்கு, எடுத்து எல்லாத்தையும் சாப்பிடுங்க, எல்லாம் உங்களுக்கு தான்.
அம்மா, உங்களுக்காக, நம்ம சந்தோஷத்துக்காக இன்னொரு தடவை. ம் ம் இன்னொரு தடவை. மாமா மாமா, நீங்கள் அதிகமாக சாப்பிடாதீங்க. அத்தை பார்வதி அத்தை திட்டுவாங்க, பாவம் திட்டுவாங்க. நீங்கள் குடிக்காதீங்க. உங்களை நான் தான் பத்திரமா கூட்டிகிட்டு போகணும். குடிக்காதீங்க.
அட, நம்ம சந்தோஷத்தை கெடுக்கிறதே அந்த பொண்டாட்டிங்க தான் மாப்பிள்ள. ஒரு நாள் சந்தோஷமா இருக்கலாம்னு நினச்சா இங்கே வந்தும் அவளை ஞாபகப்படுத்தி விட்றீங்க. பொண்டாட்டிங்கெல்லாம் டார்ச்சர் மாப்பிள்ள, எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறது தெரியுமா? நிம்மதியாகவே இருக்க முடியல.
நான் அப்படி சொல்லக்கூடாது. என் அண்ணியை பற்றி நீங்கள் சொல்லக்கூடாது. என் அண்ணி தெய்வம். என் அண்ணியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்தான் வாழ்க்கையே நல்லா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட. என் அண்ணி வந்ததுக்கு அப்புறம்தான் ஏன்னா நல்லா இருக்கும். நீ தப்பு தப்பு, அண்ணியை பற்றி தப்பாக பேசக்கூடாது. அண்ணி ரொம்ப நல்லவங்க மாப்பிள்ள. என் அண்ணி ரொம்ப நல்லவங்க தெரியுமா?
ஆமாம் அம்மா, அத்தையை பற்றி பேசக்கூடாது, தப்பு. அத்தை ரொம்ப நல்லவங்க.
ஆமாம், ஒரு வகையில் என் தம்பி சொல்கிறது கரெக்டு தான். அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே மாறுச்சு. ஆனால் என் பொண்ணுங்க பிறந்ததுக்கப்புறம் என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறான். ஸ்கூலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு தான் வரணும். நான் என்ன குழந்தையா? சொல்லுங்க, நான் என்ன குழந்தையா? எனக்குன்னு ஆசை இருக்காது. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வெளில போயிட்டு வர மாட்டேன்னா? எங்கேயும் போகக்கூடாது. இத்தனை வயசு வரையும் என்னை கண்ட்ரோல் பண்ணுறா. எங்கேயும் போகக்கூடாது, யார்ட்டையும் பேசக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது. இதெல்லாம் நியாயமா? நீங்களே சொல்லுங்கள்.
புரியுது மாமா, எனக்கு உங்கள் வலி நல்லாவே புரியுது. கல்யாணம் ஆகி 2 மாசத்துல அந்த வலியை நான் உணர்ந்துட்டேன். இத்தனை வருஷமா எப்படி தான் தாங்குறீங்களோ தெரியல மாமா, தெரியல. இந்த பொண்டாட்டிங்க எல்லாமே ஒரே மாதிரி தான் மாமா. புருஷன் சந்தோஷமாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. அங்கே போவாத, இங்கே போவாத, அவன்கிட்ட பேசாத, இவன்கிட்ட பேசாத, உங்கள் அம்மா அப்படி பண்ணுறாங்க, எங்கள் அம்மா இப்படி பண்ணுறாங்க, சும்மா நொய்யி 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 நொய்யின்னு வீட்டுக்கு வந்தால் பேசிக்கிட்டே இருக்கும். சந்தோஷமாக பேசுவாளோன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை, குறை, திட்டு. மனுஷன் வேலைக்கு போயிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு வர முடியுதா? முடியல.
அதை பற்றிலாம் அவளுங்களுக்கெல்லாம் கவலையே இல்லை மாப்பிள்ள. அவங்க சந்தோஷமா இருந்தால் போதும். நம்ம சந்தோஷமா இருக்கக்கூடாது, அது மட்டும்தான். இதெல்லாம் சொன்னால் நம்மளையே திட்டுவாளுங்க. அதனால வாயை மூடிட்டு குடும்பத்தை நடத்த வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். வாயை மூடிக்கிட்டு வாழ வேண்டியதான். நம்ம ஏதாவது சொன்னோம்னா அழுனா அழுகுற ஆளுங்க, இல்லைன்னா கோச்சிட்டு அவங்க ஆத்தா வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? பார்க்குறவங்கெல்லாம் நம்ம மேலே தான் தப்புன்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் மாமா ரொம்ப thanks, எனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கீங்க. பாருங்க, ஸ்வீட்டு, காரம், அப்புறம் டேஸ்ட்டு, ஹெல்த்தி, எல்லாம் இருக்குது. ஆனால் மாமா ஒன்று மட்டும் இல்லை, ஒன்று மட்டும் இல்லை. இருங்க வரேன், இருங்க வரேன்.
மாப்பிள்ள எங்க போறீங்க? இருட்டில் எங்கேயாவது விழுந்துட போறீங்க. இங்கே இருங்க. எங்க போறீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க மாமா, இதோ வந்துடுறேன் வந்துடுறேன். எங்கே? இங்கே தானே போத்தோம். இங்கே இருக்கு. இதோ வரேன், இதோ வரேன். இதுதான் கரெக்ட். நல்லா அழகாக புளிப்பாக இருக்குது. இது இப்போ எப்படி எடுக்கிறது? ஆ ஓ கல். கல். இரு வரேன். எங்கே? ஆ இங்கே இருக்கு. ம் ம் குறி பார்த்து ஒரே அடி, நீ கீழே விழுந்துருவ. கிடைச்சிடுச்சு.
எங்க மாப்பிள்ள போனீங்க? கையில் என்னது?
மாமா மாங்காய். இப்போ பாருங்க, ஸ்வீட்டு, காரம், டேஸ்ட்டு, ஹெல்த்தி. இப்போ புளிப்பு. இப்போ காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும்.
சரிங்க மாப்பிள்ள, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
மணி 11 ஆக போகுது, இன்னும் வீட்டுக்கு வரல. என்னாச்சு இவருக்கு? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. இந்த அப்பா எங்கே தான் கூட்டிகிட்டு போனாரோ தெரில. நிலா வந்துட்டாங்களா? என்னம்மா? அப்பாவும் மாப்பிள்ளையும் வந்துட்டாங்களான்னு கேட்டம்மா. இன்னும் இல்லைம்மா, வரல, அதான் பார்த்துட்ருக்கேன். சரி இருங்க, நான் வெளியில் போய் பார்க்குறேன் வராங்களா என்னன்னு. நீ பயப்படாதம்மா, அதெல்லாம் எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, இங்கே பக்கத்தில் தான் இருப்பாங்க, வந்துடுவாங்க. நீ பயப்படாத. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, மணி ஆயிடுச்சுல்ல, ரெண்டு பேருமே இன்னும் வீட்டுக்கு வரல, அதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் போங்க, நான் வெளியில் பார்த்துட்டு வரேன் வராங்களா என்னன்னு.
இந்த மனுஷன் இருக்காரே, வீட்டுக்கு வரட்டும், இருக்கட்டும். மணி என்ன ஆச்சு? இன்னமும் வரல வீட்டுக்கு. இதில் அந்த தம்பியை வேற கூட்டிகிட்டு போயிருக்காரு. வரட்டும் வரட்டும். பாவம் என் பொண்ணு, சாயந்தரம் வீட்டை விட்டு கிளம்புனவர் மணி 11 ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வரலன்னு பதட்டமாகவும் பயமாகவும் இருக்கா. இவளுக்கு நான் என்ன சொல்கிறது? வீட்டுக்கு வரட்டும், அந்த ஆளுக்கு இருக்கு. அர்ஜுன், நீங்கள் எங்கே இருக்கீங்க? உங்களுக்கு எதுவும் ஆகலைன்னு நான் நம்புகிறேன். சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி கண்மணி.
பிறந்துருச்சுனாலும் தெரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி.
பச்சை புள்ள என்ன?
மாமா குழந்த புள்ள தப்பா படுறீங்க.
பச்சை குழந்தைன்ற பலூட்டி வளர்த்த பல குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி கண்மணி.
ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம்.
சிந்தின ரத்த சிந்தின அது எல்லாம் வீண்டானே.
என் வீட்டு கண்ணுக்குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் குத்துதடி கண்மணி, என் கண்மணி.
தீப்பட்ட காயத்துல தோல் வந்து கொட்டுதடி கண்மணி, ஏன் கண்மணி.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, என் கண்மணி. நானும் புரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு கண்மணி, கண்மணி.
நானும் கண்மணி, கண்மணி. தெரிஞ்சுக்கிட்டேன். மாப்பிள்ள சிதம்பரம் சிதம்பரம் போ, வீட்டுக்கு போலியா சிதம்பரம்?
சிதம்பரம் இல்லை மாமா, நம்ம திருச்சிக்கு போகணும், சிதம்பரம் போகக்கூடாது.
மாப்பிள்ள தம்பி சிதம்பரம் போகணும், சிதம்பரம் போக சொல்லு, நம்ம இங்கே போகலாம். சிதம்பரம் நீ போ.
மாமா சிதம்பரம் இல்லை மாமா, சிதம்பரம் இல்லை, நம்ம திருச்சி. நம்ம வீடு திருச்சியில் இருக்கு, சிதம்பரத்தில் இல்லை. நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஜின்னு மாமா என்ன பண்ணுறீங்க? வாங்க வீட்டுக்கு போகலாம் வாங்க.
மாப்பிள்ள நீங்கள் போயிட்டே இருங்க, நான் பின்னாடி வந்துட்டே இருக்கேன். இவன் என்னை பார்த்து முறைச்சிட்டே இருந்தான். இவனுக்கு யாருன்னு நான் காட்டிட்டு வரேன், நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வரேன்.
ஏய் யார் அது என் சின்ன மாமா பார்த்து முறைக்கிறது? மாமா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நகருங்க.
இல்லை மாப்பிள்ள, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. மாமா நான் இருக்கேன், நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வரேன்.
ஆமாம், என் தம்பி இருக்கான், நம்ம போகலாம், நீ வாங்க, என் பின்னாடியே வாடா. சரிங்க மாமா. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி கண்மணி.
மாப்பிள்ள கண்மணியா? கண்மணினா யாரு?
சாரி மாமா, தெரியாம பாடிட்டேன். இப்போ பாடுறேன் பாருங்க. நானும் பிறந்துருச்சு நாளும் தெரிஞ்சிருச்சு நிலா என் நிலா.
கரெக்டு மாப்பிள்ள, என் பொண்ணு பேரு நிலா தான், கண்மணி இல்லை. கரெக்டு, போடலாம் ரைட்டு.
ஓ, டைம் வேற ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வீட்டுக்கு வரல. யார் அது இப்படி தள்ளாடிட்டு வராங்க? அம்மா அம்மா, கொஞ்சம் வெளில வாங்களேன்.
மாப்பிள்ள நேரா நேராக போங்க. பார்த்து போங்க. நீங்கள் வாங்க, என்னை பிடிச்சிட்டு வாங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
சரிங்க மாமா, நீங்கள் முன்ன போங்க, நான் பின்ன வரேன்.
நான் முன்னால் போனால் நீங்கள் பின்னால் வாங்க மாப்பிள்ள.
எதுக்குடி இப்போ கத்திக்கிட்டு இருக்க? என்ன வேணும் உனக்கு? ஆ, பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாரு, உன் புருஷன் பண்ண வேலையை. அப்படி என்ன பண்ணியிருக்காரு நீ கோவப்படுற அளவுக்கு? யோ யோ, என்ன வேலையை பார்த்து வச்சிருக்க நீனு? ஆ,
நான் டீச்சர் வேலை பார்க்குறேன், என் மாப்பிள்ளை கம்பெனி நடத்துகிறாரு. தெரிஞ்சு என்ன வேலை பார்த்து வச்சிருக்கேன்னா என்ன அர்த்தம்?
உன்னை இதுக்கு தான் தம்பியை கூட்டிகிட்டு போனிய நீனு நைஸா? நான் கூட வேற ஏதோ நினச்சேன், இந்த வேலையை பார்த்து வச்சிருக்க. ஆ, அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளை கூட இப்படியே பண்ணுவ நீனு?
டார்லிங், அப்படிலாம் திட்டாத டார்லிங்.
என்ன இங்கே சத்தம்? என்ன இங்கே சத்தம்? ஆஹா, இதானா இன்னைக்கு வீட்டில் செம்ம களை கட்டும் போல. வாயை மூடிட்டு இரு, இல்லைன்னா அவ்வளோதான் உன்னைய. மா, நான் என்ன பண்ணேன்? அங்கே அப்பா பண்ணதுக்கு அப்பா திட்டு, நான் சும்மா செவனேன்னு இருக்கேன். சொல்லு மனுஷா, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை உனக்கு? ஆ, பாவம் அந்த தம்பி ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்க நீனு? ஆ,
அத்தை, மாமாவை திட்டாதீங்க, மாமா பாவம்.
நீ கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? எதுவும் பேசாதீங்க.
ஐயோ செல்லம், நான் எதுவும் பண்ணல. மாமா தான் பண்ணார் எல்லாம். நான் வேணாம் வேணான்னு சொன்னேன். இவர் தான். என் மேலே நீ கோவப்படாத. நீ கோவப்பட்டினா என்னால் தாங்கவே முடியாது.
அப்புறம் வாயை மூடுடி, நீ வேற. ஐயோ, என் மானத்தை வாங்குறதுக்குனே இருக்கிறாரு. ரோட்டில் வரும்போது யார் யாரெல்லாம் பார்த்தாங்களோ நாளைக்கு என்னதான் கேள்வி கேட்பாங்க. நிற்கிறத பாரு, என்னையா நீனு முனவிக்கிட்டே நிற்கிற? நீலா, தம்பியை நீ முதல்ல உள்ளே கூட்டிகிட்டு போ, இந்த ஆளை நான் பார்த்துக்கிறேன். ஆ சரிங்கம்மா.
டார்லிங், கோவப்படாத. என் மேலே தப்பு இல்லை. I am sorry.